அஸ்கிதங்க நமஸ்கார். தமிழ்நாடு மகா சௌராஷ்டிர சபா பல சேவை கெல்லேசத, அதாவது திருமண தகவல் மையம், திருமண உதவி, இலவச திருமணம், சமூக மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சட்ட ஆலோசனை எல்லா முக்கியங்க நமக்கு கெல்லேசதவி TNPSC, Tamil Nadu Public Service Commission Group 4 கிளாஸுகவி அவர சமூகம் பிள்ளனுகவிகனு வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை கொம்மா உண்டதெங்க கவர்மெண்ட் காம் கடிதேத்த மெனிகனு பரமக்குடிம் ரீகினு CDC மவிகனு இந்தலங்க ஆயிரக்கணக்கானதெங்க தன 1100 பேர் வேன் அவிகனு கவர்மெண்ட் காம் கடிதிரியா. தெங்க வழிகாட்டுதல் செராடி சௌராஷ்டிர கேட்வே அகாடமி தெங்க உதயகுமார் தெங்க செராடி செரிகினு அமி அவிகனு மூணாவது பேட்ச். ஃபர்ஸ்ட் பேட்ச் அவிகனு மூணு பேர் அவிகனு மூணு மாயினு காம பிரியா. உண்ட முல்லா தி மாயினுக்கு அவிகனு அக்ரிகல்ச்சர் எகே மாம் ராம்நாடு முக்கியனு. அங்குண்ட மாயிகவி மயிலாடுதுறைமு எகே மாம், அதாவது அறநிலைத்துறை, ஹிந்து அறநிலைத்துறையும் காம பிரியா. செகண்ட் பேட்சில் கிரியதமாம் நாலஞ்சு பிள்ளைனு அவிகனு, எல்லா வாழ்மெல்லாம் அவிகனு, உண்ட மூணு பிள்ளைன்னு அஞ்சு பிள்ளைன்னு காம மாதிரி சேতে. தேர்ட் பேட்ச் அவிகனு சொந்தரி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை 21/7/2024 சொந்த அவரிய ஞாயிற்றுக்கிழமை 21/7/2024 ரி வாரு வாருக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை சொலபர் 10 மணி ரி வீல்டாக 5 மணிலங்கோ சனி ஞாயிறு எல்லா ஆஃப்லைன் கிளாஸ் அவிகனு ஹர்மம் ஹோரியா. மதுரம் அஸ்கி பகுதியும் சேத பிள்ளைன்னு எல்லா கிளாஸும் ஜாயின் கெரி கொம்மா உண்டதுன்னு கவர்மெண்ட் காம் செரிகினு அவர சமூகம் ஹொல்லாவத்த அமிங் கெரரிய முயற்சிமோ துமி மேல இணைஞ்சி மாய்பாவுன் அவிகனு செரி எல்லா பிள்ளைனு ஊக்கம் தீகினு எல்லா கிளாஸும் சர்த்த ஏற்பாடு கெருவா. எல்லா கிளாஸும் செரி சோதுன மென தகுதி அவிகனு 10வது பாஸ் கெர்ரனா, 18 வருஷம் முசிரனா. 10வது பாஸ் கெரி 18 வருஷம் முசேத்தனோ, 50 வருஷம்லெங்கு சேத்தனோ அவிகனு எல்லா பரீட்சை அவிகனு TNPSC மாமவி பரீட்சை லிக்கி கவர்மெண்ட் காம் ஜாத்தகவி வாய்ப்பு சேத்த. எல்லா அவி ஜுக்கு சிம்பிள் சிலபஸ் சி. எல்லா ஹொய கிளாஸுமு அவசியம் அவிகனு சொந்தரி ஹன்மமொரிய கிளாஸும் ஜாயின் கெரிகனு அமி அவிகனு கெரரிய முயற்சி அஸ்கிதனு செரிகனு ஜுக்கு பிள்ளைன்னு எல்லா மாம் செரி பாஸ் கெரி அவர சமூகம் ஹொல்லாவத அமி கெரரிய முயற்சிமு துமி மலத்திர எகை அவிகனு அமி செரெங்க கோடெங்க மனரிய கான்செப்ட்டுமு அவ எல்லா கிளாஸும் காய் செந்தவுரிய காய் நேரும் அவி துமி கொப்பனா புசுல்வாயி. துங்க காய்தி செந்தவுன் மெனதி கல்ல சேத நம்பர் 9440, சாரி, 9442309191 மெனரிய நம்பருக்கு கல்ல சேத நம்பர் கான்டாக்ட் கெரி துமி எல்லா இவர்னு கலலிகனு எல்லா கிளாஸும் ஜுக்கு பபுன் மாயின் செரிகனு உபயோகிக்கலன மெனி மெல்லராஸ் தன்னு.